சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்க நாமயோகம் மற்றும் கரணம் ராசி பலன்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 20ஆம் நாள் 5/1/2024 வெள்ளிக்கிழமை. நவமி திதி 8:28 இரவு வரை, பின் தசமி திதி. சித்திரை நட்சத்திரம் 5:08 மாலை வரை, பின் சுவாதி நட்சத்திரம். சுகர்மம் நாமயோகம் 56:19 நாளிகை வரை, பின் திருதி நாமயோகம். தைத்துலகரணம் 4:35 நாளிகை வரை, பின் கரசை மற்றும் வணிசை கரணம். நாள் முழுவதும் சித்தயோகம். சூலம் மேற்கு தென்மேற்கு 12 நாளிகை. பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 11 முதல் 12:26 வரை. யமகண்டம் 3:18 முதல் 4:45 வரை. சுபஹோரை நல்ல நேரங்கள் காலை 6:45 முதல் 9:45 வரை, முற்பகல் 1:45 முதல் 2:15 வரை, பிற்பகல் 5:45 முதல் 6:45 வரை, இரவு 8:45 முதல் 9:45 வரை. இன்று நாள் அசுபம். இன்றைய கோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், விருச்சகத்தில் சுக்கிரன் மற்றும் புதன், தனுசுவில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய முதல் கரண அதிபதி சுக்கிரனை இன்றைய நாம யோக அதிபதி கேது பகவான் பார்க்கும் நிலை மற்றும் இன்றைய இரண்டாவது கரண அதிபதியான சந்திரனை மாலை 5:08க்கு மேல் இன்றைய நட்சத்திர அதிபதி ராகு பகவான் பார்க்கும் நிலை மற்றும் இன்றைய மூன்றாவது கரண அதிபதி சூரியன் செவ்வாயுடன் சேர்ந்து தனுசு ராசியில் இருக்கும் நிலையில் இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் ராசிகளின் பலன்கள் அமைகின்றன. மேசத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுப கிரகங்கள் கேது மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 7, 61, 25, 16 மற்றும் 6, 78, 87. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர் மற்றும் மகாலட்சுமி. மேசராசிக்கு தரும் பலன்கள்: வாழ்க்கை துணை வழி பிரச்சனைகள் விலகி நற்பலன் ஏற்படும். உங்களது பண சிக்கல் விலகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண வருவாய் கிட்டும். அதிக அலைச்சல் உண்டு. வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். அசுவினி நட்சத்திர பலன்கள்: மாணவர்கள் கல்வியில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டிய நாள். பரணி நட்சத்திர பலன்கள்: குடும்ப தேவைக்கான பண வரவுகள் ஏற்பட்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் ஏற்படும். உத்தியோக இடங்களில் சுமூக நிலை நீடிக்கும். கிருத்திகை 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள்: தந்தையும் மகனும் கூட்டாக சேர்ந்து செய்யும் தொழில் நன்மையான பலன்களை ஏற்படுத்தும். ரிஷபத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் 2, 74, 92. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு பார்வதி. ரிஷபராசிக்கு தரும் பலன்கள். உங்களது உத்தியோக முயற்சிகளில் நற்பலன் ஏற்படும். ஆறில் இருக்கும் சந்திரனுக்கு ஆறாம் பாவத்தில் ராகு பகவான் இருக்கும் நிலை வெளிநாட்டு உத்தியோகம் பயனளிக்கும். விஐபிக்கள் ஆதரவு கிட்டும். உணவுப் பொருள் வியாபாரம், திரவ சம்பந்தமான வியாபாரம் செய்வோர், ஆடை ஆபரண தொழில் செய்வோர் நன்மையான பலன்களை அடைவார்கள். புத்திரர்களின் நலனில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள். கிருத்திகை 2, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். அதிக அலைச்சல் ஏற்படினும் எதிர்பார்த்த தன லாபம் கிட்டும். ரோஹிணி நட்சத்திர பலன்கள். உங்களது நட்சத்திர அதிபதி ஆறிலும் ராகு ராசிக்கு 11இலும் இருப்பது உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உத்தியோக விஷயங்களில் எதிர்பார்த்த நன்மையான பலன்கள் ஏற்படும். பொருளாதார நிலை திருப்தி தரும். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்கு நாளாகும். மிருகசீரிசம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மிதுனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு ராசிநாதன் புதன் கரண அதிபதி சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்று ஆறில் உள்ள நிலையில் உங்களது கடன் பிரச்சனைகள் விலகும். மாணவர்கள் கல்வியில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள். வியாபாரிகள் கூடுதல் உழைப்பு மற்றும் திறமையான செயல்பாடுகளால் மட்டுமே நல்ல ஆதாயத்தை பெற முடியும். இருப்பினும் நட்சத்திர அடிப்படையில் பலன்கள். மிருகசீரிசம் 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். இறை வழிபாடு, முன்னோர் வழிபாடுகளால் ஆதாயம் பெறும் நாள். திருவாதிரை நட்சத்திர பலன்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருப்போர் நற்பலன் அடைவார்கள். புனர்பூசம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். குடும்ப உறவினர்களிடையே இருந்த பணச்சிக்கல் விலகும். தொழில்துறையில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். கடகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் கேது, சூரியன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 7, 61, 25, 16 மற்றும் 1, 64, 91 மற்றும் 9, 63, 27, 18. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர் மற்றும் மகாலட்சுமி, முருகன்.
கடகராசிக்கு தரும் பலன்கள். தாய் தந்தையர் வழியில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். பூர்வீகம் புத்திரர் வழி பிரச்சனைகள் விலகி நற்பலன் ஏற்படும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். ஏற்கனவே இருக்கும் தொழிலில் கூடுதல் பிரான்ச்சுகள் ஆரம்பிக்கும் உங்கள் முயற்சி பயனளிக்கும். பூசம் நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகள் பயனளிக்கும். ஏற்றுமதி தொழில்துறையினர் நற்பலன் அடைவார்கள். ஆயில்யம் நட்சத்திர பலன்கள். மாணவர்களுக்கு கல்வி தடை விலகி நற்பலன் ஏற்படும். வியாபாரிகளின் வியாபார முயற்சிகளில் நற்பலன் ஏற்படும். எதிர்பார்த்த தடைபட்டிருந்த பணவரவு கிட்டும். சிம்மத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவகோள்கள் சந்திரன் மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 2, 74, 92, 6, 78, 96. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி மற்றும் மகாலட்சுமி. சிம்ம ராசிக்கு தரும் பலன்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டிய நாள். வாகன வழி பழுதுகளை சரி செய்வீர்கள். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். மகம் நட்சத்திர பலன்கள். குடும்பத்தில் வாக்குவாதங்களை குறைப்பது, அமைதி காப்பது நற்பலனை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திர பலன்கள். குடும்ப தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். வீடு வாகன வழி செலவுகள் ஏற்படும். உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். பிற்பகலில் வரும் கரண அதிபதி உங்கள் நட்சத்திர அதிபதியாகி ஐந்தாம் பாவத்தில் வலுப்பெறுவது புத்திரர் வழியில் நற்பலனை ஏற்படுத்தும். கன்னியை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு ராசிநாதன் புதனுடன் சேர்ந்த கரணாதிபதி சுக்கிரன் மூணாம் பாவத்தில் இருப்பது சகோதர உதவி கிட்டும். உத்தியோகத்தில் நன்மையான பலன்கள் ஏற்படும். உத்திரம் 2, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். பயணங்களில் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திர பலன்கள். வியாபாரத்துறையினருக்கு எதிர்பார்த்த பொருளாதார மேன்மை ஏற்படும். சித்திரை 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். வாகன இயந்திர வழியில் கவனம் தேவை. துலாமை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவகோள்கள் சுக்கிரன், செவ்வாய், சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் 6, 78, 96 மற்றும் 9, 63, 27, 18 மற்றும் 1, 73, 91. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி, முருகன், சிவன். துலாம் ராசிக்கு தரும் பலன்கள். சுகபோசனம் கிட்டும். குடும்ப தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மாணவர்களுக்கு கல்விக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை செலுத்தலாம். வாகன வழி பழுதுகளை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்யலாம்.
தெய்வ காரியங்களுக்கான செலவுகள் ஏற்படும். சித்திரை 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். அரசு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று நல்ல உத்தியோக நிலையை அடைவீர்கள். உத்தியோக புரமோஷன் தேர்வுகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திர பலன்கள். உத்தியோக முயற்சிகளில் இருப்போருக்கு அதற்கான வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும். விசாகம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். உத்தியோக இடங்களில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிட்டும். உங்களை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும் சம்பவங்கள் ஏற்படும். விருச்சகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், கேது. அதிர்ஷ்ட எண்கள் 6, 78, 96 மற்றும் 7, 61, 25, 16. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் விநாயகர். விருச்சக ராசிக்கு தரும் பலன்கள். பிரிந்திருந்த உறவினர்கள், நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் ஏற்படும். விசாகம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். புத்திரர்களின் உத்தியோகத்தை எண்ணி கவலைப்படும் உங்களுக்கு உத்தியோகம் சம்பந்தமான நல்ல தகவல் கிட்டும். அனுசம் நட்சத்திர பலன்கள். வாகனம் இயந்திர வழியில் தடைபட்டிருந்த வருவாய் வந்து சேரும். கேட்டை நட்சத்திர பலன்கள். வியாபாரத்தில் இருந்த தடை தாமதங்கள் விலகி நற்பலன் ஏற்படும். தனசுவை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் 6, 78, 96, 2, 74, 92. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி, பராசக்தி. தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். மாணவர்களுக்கு கல்வியில் அதிக அக்கறை செலுத்த வேண்டிய நாள். பயணங்களில் கவனம் தேவைப்படும். வியாபாரிகள் முதலீடுகளை கவனமுடன் செய்ய வேண்டும். மூலம் நட்சத்திர பலன்கள். தாய் வழி உறவினர்களின் மூத்தோர்கள் வழியில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திர பலன்கள். உங்களது கடன் பாக்கிகள் அடைபடும். உங்களது தேவைக்கான உதவிகள் அனைத்தும் கிடைக்கும். சுபகாரிய தடைகள் விலகி நற்பலன் ஏற்படும். உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். தந்தை மகன் உறவில் நற்பலன் ஏற்படும். முதியவர்களின் உடல் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டிய நாளாக இருக்கும். மகரத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் ராகு, சந்திரன், சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் குரு ஓரையில் 4, 94, சந்திரன் ஓரையில் 2 74 92, சுக்கிரன் ஓரையில் 6 78 96. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை, பராசக்தி மற்றும் மகாலட்சுமி. மகர ராசிக்கு தரும் பலன்கள். உங்களது குடும்ப பொருளாதார நிலைகளில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். வெளிநாட்டில் கல்வி பயில்வோர் கல்வியில் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவீர்கள். உயர்கல்வி ஆராய்ச்சி படிப்புகளில் நற்பலன் ஏற்படும். வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் வெற்றி கிட்டும். உத்திராடம் 2, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். சொத்து சம்பந்தமான வழக்கு விவகாரங்களில் வெற்றி கிட்டும். திருவோணம் நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் வெற்றி கிட்டும். அவிட்டம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். சொத்து சம்பந்தமான வழக்கு விவகாரங்களில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். அரசு போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிட்டும். கும்பத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 1 73 91, 9 63 27 18, 6 78 96. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன் மற்றும் மகாலட்சுமி. கும்பராசிக்கு தரும் பலன்கள். தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்து நற்பலன் அடைவீர்கள். போக்குவரத்து விஷயங்களில் கவனம் தேவை. அவிட்டம் 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். நீண்ட நாள் திட்டங்களால் சேமிப்புகளால் சொத்து வீடு வாங்கும் முயற்சி கைகூடும். சதயம் நட்சத்திர பலன்கள். குடும்ப உறவினர்களை எண்ணி மனதில் வேதனைப்படும் சம்பவங்கள் ஏற்படும். பூரட்டாதி 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். பெரிய முதலீடுகளை செய்வதில் கவனம் தேவை. மீனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 1 73 91, 9 63 27 18. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன் மற்றும் முருகன். மீனராசிக்கு தரும் பலன்கள். தொழில்துறையில் அபரிமிதமான நற்பலன்களை அடைவீர்கள். முன்னோர்கள் வழிபாடு உங்களது நற்பலன்களை மேலும் அதிகப்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உறவினர்கள் நண்பர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்து மகிழ்வீர்கள். பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்திற்கான செலவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டு வேலைக்காக செலுத்த வேண்டிய கட்டணங்களை செலுத்தலாம். ரேவதி நட்சத்திர பலன்கள். இறை வழிபாடுகளில் ஈடுபடுவதன் மூலம் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் வழியில் நற்பலனை அடைய முடியும். உங்களது பொருளாதார நிலைகளில் கவனமான செயல்பாடுகளால் உங்களது குடும்ப பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.
உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.